என்னடா உன் பேர் லிஸ்ட்ல இருக்கான்டா அது நினைத்தே தெரியும் அங்க இங்கே தொம்புச்சி வேலைய காபாத்திட்ட போல சும்மாடா ஒன் டாப்ல ஜூனியர் ஆர்னால்ட் அவங்க மைண்ட் வாய்ஸ் நல்லாவே கேக்குது

எம்எல்எம் தானே வேணா பாஸ் நான் என்ன சொல்லவே ஆரம்பிக்கல பாஸ் ஒரு ரெண்டு நிமிஷம் நான் சொல்றத கேளுங்க சொல்லி தொலை ஒரு அஞ்சு லட்சம் போட்டா போதும் அது அம்பது லட்சம் ஆகும் அம்பது லட்சம் வந்துச்சுன்னா நீங்க கார் வாங்குவீங்க வீடு வாங்குவீங்க பிளைட் வாங்குவீங்க நாட்கள் போக போக மாசம் போக போக வருடம் போக போக மேலே இருந்து பணமா கொட்டிக்கிட்டே இருக்கும் அடுத்து பக்கம் உயரத்துக்கு போவீங்க கோடீஸ்வரம் ஆயிடுவீங்க சும்மா சொல்லு நினைக்காதீங்க இது மாதிரி இன்னும் அஞ்சு பேரை சேர்த்து விட்டீங்கன்னு வைங்க நீங்க தான் நம்பர் ஒன் புது கம்பெனியே ஆரம்பிச்சிருவீங்க செம்ம ஐடியா பாஸ் ஆனா வேற ஆளை பார்த்துக்கோ இங்கே வேணாம் சரியா கலைவா காலிங் பல் அடிக்கிற லக்ஷ்மியா வேணான்றீங்க கதவு திறந்துதாங்க இருக்கு பூஜா காஃபி இன்னைக்கு பால் வரலங்க அப்படியே மார்க்கெட்டுக்கு போயிட்டு பால் வாங்கிட்டு கொத்தமல்லி கட்ட காஃபியே வேணாம் காஃபி குடிக்க கூடாதுன்னு டாக்டர் சொல்லியிருக்காருல்ல ஆ இதுக்கு மட்டும் கரெக்டாக வந்துருங்க நாலு காசு சேர்த்து வச்சிருந்தா பிபி சுகர்னு வாங்கி வந்துருப்பேன் நானா இந்தாங்க பிளாக் காஃபி குடிங்க ஆபீஸ்ல குடுக்கற பிரஷர் பார்த்தா அப்பா ஃபோட்டோ பக்கத்துல நம்ம போட்டோவே மாட்டிக்கிறாங்க போல என்ன பிசினஸ் பண்ணலாம் என்ன சார் ரொம்ப யோசிக்கிறீங்க ஒரே ஒரு லட்ச ரூபா போடுங்க மாசம் ஐம்பதாயிரம் ரூபா எடுத்துட்டு போகணும் நம்ம காயின் மேல பத்து லட்சம் போடுங்க மாசம் ஐம்பதாயிரம் எடுத்துட்டு போயிடுங்க கனவு குழப்பான உங்க <muchas> முதலீடு <muchas> <muchas> இங்க ஜாயின் பண்ணதக்கப்புறத்துல நீ லைக் டோட்டலா மாறிட்ட. பர்சன் கரெ பாரிஞ்சி. ஆப்பீ நீ யுவர் லைஃப் அட்டென்ட் ஜெய பண்ணி ஹே. இந்த மாதிரி கம்பெனில பணம் போடாதீங்க. பாக்கி நாளைக்கு நம்ம தமிழ்நாடு போலீஸ் சொல்லுவாங்க. ஏன் அவராஸ்ட்டுக்குள்ள போடுவாங்க. यार मैं कंवेरसिंग. நான் ஃபைனன்ஸ் பிசினஸ் ரன் பண்ணிட்டு இருக்கேன். பட் ஆப்டர் जॉइनिंग மை போர்ட் இஸ் ஜீரோ. எனக்கு டபுள் அண்ட் ட்ரிபிள் அமௌண்ட கரெக்ட் ரிட்டர்ன்ஸ் கரெக்ட். போலீஸை காலோ கடைசி வரைக்கும் இஎம்ஐ தாங்க கட்டணும் எங்களை காலோ பண்ணீங்க நீங்களும் கோடித்து வந்தாங்களா யோசிக்காம ட்வெல் நம்பருக்கு கால் பண்ணுங்க போட்டுரும் போட்டுடோ போட்டுரும் கால் பண்ணுங்க நீங்களும் யோசிக்காம நான் இல்ல என்ன சார் ரொம்ப குஷியா இருக்கீங்க போல லிஸ்ட்ல இருந்து உங்க பேர் எடுத்துட்டாங்களா அதெல்லாம் ஒண்ணு என்ன வா ஹலோ ப்ளீஸ் ரோ தேங்க்யூ நீங்கள் எஸ் ஐ எம் சிங் நீங்கள் கூட ஜிம்மில் ஜூனியர் அதனோட சொன்னீங்க சாரி பாஸ் ஜஸ்ட் கெடிங் ஐ ஆம் ஃப்ரம் மை ஃபோர் டூ ஜீரோ கம்பெனி ம் நீங்கள் இப்போ ஃபைவ் லேக்ஸ் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா இன்ட்ரெஸ்ட் தார் மாறாக இருக்கும் ஷேரிங் சார் எவ்வளவு சார் இன்வெஸ்ட் பண்ற மாதிரி ஐடியா இருக்கு 5 லட்சம் போடலாம் 10 லட்சம் போடலாம் நீ பே கேஷ் எடுத்து சார் நாங்க கேஷ் எல்லாம் வாங்க மாட்டோம் சார் சரி செக் கேடுறோம் எந்த காலத்துல சார் இருக்கீங்க செக் எல்லாம் வேண்டாம் ஆல்ரெடி பேமெண்ட் டீடைல்ஸ் எல்லாம் அம்ச்சி இருக்கு பேங்க் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க மை மை 420 எஸ் சார் மை 420 ஓகே செக் பண்ணுங்க எஸ் சார் வந்துருச்சு ஓகே சார் தேங்க்யூ சார் சரிங்க சார் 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 நைஸ் மீட் லைக் இனிமேல் வாழ்க்கை உங்களுக்கு ஐ மீன் டு மை மை ஓகே என்ன அமௌண்ட் இந்த வாவ் வாங்க போலாம் பூஜா பூஜா வரேங்க என்னங்க இவர் இந்த மாச கிரெடிட் ஹே வாவ் எங்க எங்க மை ஃபோர் டூ ஜீரோ அக்கௌண்ட்ல பணம் கிரெடிட் ஆயிடுச்சா என்னங்க இவ்வளவு நாள் ஆச்சு இன்னும் பணம் கிரெடிட் ஆகவே இல்லை வெயிட் பண்ணி பார்ப்போம் ஆயிரத்தெட்டு கமிட்மெண்ட்ஸ் இருக்குங்க சற்று முன் கிடைத்த செய்தி பொதுமக்களிடமிருந்து கோடிக்கணக்கான ரூபாய் பணத்தை சுருட்டிய மை போர் டு ஜீரோ நிறுவன அதிபர் சக்தி கைது பொருளாதார கூட்டப்பிரிவு போலீசார் அதிரடி கூட்டாளி தன்வீர் சிங்குடன் தப்பியோடினார் அனிதா வணக்கம் இன்றைக்கி இருக்கிற கால சூழலில் குடும்பம் புல்ல குட்டி எல்லாத்தையும் மறந்து இரவு பகல் பார்க்காம பணம் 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 ஓடிக்கிட்டே இருக்கிறோம் அப்படி இருக்கிறப்ப நம்மக்கிட்ட யாராவது பணத்தை ஆசையை காட்டி ஏதாவது சொன்னாங்கன்னா அதில் உண்மைத்தன்மை என்ன இருக்குன்னு ஆராய்ந்து பாருங்கள் நாம் ஒருத்தர்கிட்ட கடன் கேட்டால் அவங்க பத்து வெட்டி அப்படின்னு சொன்னால் நாம் என்ன சொல்கிறோம் கந்து வெட்டி மீட்டர் வெட்டின்னு சொல்கிறோம் அப்படி இருக்கிறப்ப நீங்கள் முதல் செய்த கம்பெனியில் மட்டும் எப்படி இருபது சதவீதம் நாற்பது சதவீதம் தரான்னு எதிர்பார்க்கலாம் இது எந்த விதத்தில் நியாயம் கிராமப்புறங்களில் சீட்டு பிடிப்பாங்க தீபாவளி ஏழை சீட்டு அது முறையாக டிஆர் ஆபீஸ் இன்ஸ்பெக்டர் சீட்டில் பதிவு செய்யப்பட்டு உள்ளதா அப்படின்னு பாருங்கள் போட்ட பணத்தை எவனாவது கொண்டுட்டு ஓடிட்டானா பல பேர் காசு எப்போ வரும்னு ஏங்கி நிற்கிறாங்க பல குடும்பம் ரோட்டுக்கு வந்திருக்கு இன்னும் பல பேர் தற்கொலையே பண்ணிக்கிறாங்க நீங்கள் முதலீடு பண்ணுறதுக்கு முன்னாடி ஒன்றுக்கு பத்து தடவை இல்லை இல்லை நூறு தடவை யோசிங்க அக்கம் பக்கத்தில் கேளுங்க பேராசையை தவிர்ப்போம் சேமிப்பை காப்போம்